வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து பையன் வீட்டிலேருந்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டோம். டயர்டாக இருக்குது. மீன் இப்போ தான் வாங்கியிருக்கிறேன்.
ம்.
இருந்தாலும் சாப்பிடணும்ல, சாப்பிட்றதுக்கு மீன் வேணும்ல.
ம்.
கிடைக்கிறது அது மட்டும் தான்ப்பா எனக்கு.
ஆமாங்க.
இல்லை அப்படின்னா நான் போய் எதனா ஒன்று வாங்கிட்டு வந்தால் தான் நான் சமைக்க முடியும்.
ம்.
இப்போ எனக்கு கிடைச்சது மீனை வாங்கிட்டேன். இது என்ன சீப்பு மீனுன்னு சொன்னாங்க.
கிடச்சது டிஃப்ரெண்ட்டாக கிடச்சிச்சு. சூப்பர்ல.
அதுவே ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. அப்படியே இறாவும் வாங்கியிருக்கேன். இந்த இறா 100 ரூபா, இந்த மீன் 100 ரூபா.
ம், சூப்பர்.
இது வந்து இப்போ எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்துக்கிருவோமா? சீப்பு மீனை க்ளீன் பண்ணி பார்த்துருவோம்.
ஓகே. ம். ம்.
நல்லா அந்த சைடை வந்து அப்படியே இப்படி கட் பண்ணி எடுத்துருவோம். நைஸாக இருப்பா மீன். இது எந்த மீன் வாங்கினாலும் நம்ம க்ளீன் பண்ணி சாப்பிட்றணும், சரியா?
ம்.
அதனால நான் அதனால் ஒவ்வொரு மீனையும் க்ளீன் பண்ணியே காட்டுறேன். ஈஸியாக க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட்ருங்க. நம்மளும் அதே மாதிரி செய்கிறோம். வாழையும் கட் பண்ணிடுவோம். இன்னும் வாழெலாம் தேவையில்லை இப்போது.
குழம்பு வச்சுக்கலாம், அதனால வால் வேண்டாம்.
ஒரு 3 மீன் குழம்பு, 2 மீன் வறுவல் டேஸ்ட்டு பார்த்துருவோம்.
ஓ, ஓகே.
வறுத்தும் டேஸ்ட்டு பார்ப்போம், குழம்பு வச்சும் டேஸ்ட்டு பார்ப்போம். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு.
ஆ, ஆனால் அழகாக இருக்குது மீன், ரொம்ப அழகாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக சீப்பு மாடல்லே இருக்கா?
ஆ
அதனால தான் அதுக்கு சீப்பு மீனுன்னு பேரா?
பேர் போல. ஆமாம், சாஃப்டாக தான் இருக்குது. செதில்லாம் வந்து சாஃப்டாக இருந்தாலே மீனும் நல்லா சாஃப்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கா? பிச்சாச்சு. இப்போ இதை கூடி இங்கே ஒரு கட் பண்ணிடுவோம் குடல் எடுக்கிறதுக்கு. அவ்வளோதான். இப்படி எடுத்துட்டு இது உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துட வேண்டியதுதான் நம்ம.
ம்.
இதெல்லாம் கஷ்டப்பட்டு முட்டை வருது, மீன் முட்டை. இது மீன் முட்டை.
ஓகே, மீன் செனை.
ஆமாம், அதை வச்சுக்கலாம்.
ம். குட்டியாக இருந்தாலும் நாங்கள் பரவாயில்ல, சூப்பராக இருக்கும் குழம்புல போட்டால்.
நம்ம இந்த மாதிரி இந்த இதெல்லாம் எடுத்துட்டு அழகாக கட் பண்ணிவிட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிளட்லாம் வந்துச்சுன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு அர்த்தம்.
ஓகே.
பயப்படவே வேணாம், சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிட்டுக்கலாம். நம்ம தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் ஒரு பவுலில் தண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கழுவி க்ளீனாக எடுத்துக்கலாம்.
ம்.
க்ளீன் ஆயிடுச்சா?
சரிம்மா. இப்போ இதை எப்படி ரெண்டாக கட் பண்ணுவீங்களா?
குழம்புக்குன்னா ரெண்டு ரெண்டாக போட்டுடலாம்.
சரி.
முழுசாக போட்டால் வந்து வராது, எடுக்க வராது.
ஆமாம், எடுக்க கஷ்டமாக இருக்கும் குழம்புல.
கரைஞ்சாலும் கரையும். கொஞ்சம் அப்படி வீரல் விட்டு அப்படி வெந்து வரும்போது ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ.
ரெண்டாக கட் பண்ணிட்டோம்னா இப்படி கட் பண்ணி தந்துடுறேன்.
ம். சரி, அவ்வளோதான். இந்த மீன் க்ளீனிங் ஓவர்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
செதில்லாம் கிடையாது. இந்த தோலெல்லாம் உரிக்கக்கூடாது.
ம்.
உரிச்சோம்னா வேஸ்ட்டாக போயிடும்.
இந்த மீன் சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டேஸ்ட் எப்படி இருக்கும்ன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஒரு சிலருக்கு ஒரு வேளை இந்த இதெல்லாம் இப்படி சுரண்டணும்னா சுரண்டிக்கிறங்க.
ம்.
ஏன்னா இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கிறங்க. அப்படியே நைஸ் அப்படி பண்ணி பார்த்துருங்க. இந்த சில்வர் கலர் பிடிக்கலன்னா இதை சுரண்டி எடுத்துருங்க.
ஓகே.
அவ்வளோதான். நம்ம உரசி கழுவும் போது போயிடும் பாதி.
ஆ.
அவ்வளோதான்.
ஒன்றுமே இல்லை இதில். இந்த சில்வர் கலரு எதில் இருக்கும்?
எதில்?
வாழை மீனில் இருக்கும்.
ஆமாம், வாழை மீனில் வந்து உரசி கழுவுனோன்னா அது போயிடும்.
அதனால நம்மளும் இதுலேயும் உரசி இப்படி எடுத்துட வேண்டியதுதான். வேணான்றவங்களுக்கு, எனக்கும் பிடிக்கல, நானும் உரசுறேன், அதனால தான் உரசி இப்படி நல்லா கழுவிட்டு போயிடுச்சா, பாதி போயிடுச்சு, அவ்வளோதான்.
ஆ சரி சரி.
இதே மாதிரி நல்லா உரசி எடுத்துக்கிறேன், அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு.
ரொம்ப அழகாக இருக்கு மீன். ரசிக்கிறேன் நான் மீனை.
மீனை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாமா? அவ்வளோதான்.
சரி, முடிஞ்சுக்கலாமா?
இதே மாதிரி நீங்களும் க்ளீன் பண்ணி மீன்லாம் வாங்கி விடாமல் சாப்பிட்ருங்க, நம்மள மாதிரியே.
ஓகே. எப்படி இருந்துச்சு டார்லிங்? 2 days ஜாலியாக இருந்ததா? நல்லா இருந்துச்சு.
ஒரே ஆட்டம் ஆட்டம், என் கையே வலிக்குது எனக்கு.
சரியான ஆட்டம்.
இந்த குட்டி பையனை தூக்கி தூக்கி நான் வச்சு கீழே விழுந்துட்டா மண்டை கிண்ட அடிபட்டுருமே அப்படின்னு அவரை வச்சு இவரை ஓட்டி காலில் வலிக்குது, எல்லாம் வலிக்குது.
ஆமாம், டயர்டாக இருக்காங்க அம்மா ரொம்ப.
ரொம்ப டயர்டாக இருக்கிறேன் நான்.
எனக்கு விளையாண்டு விளையாண்டு கையில வலிக்குது.
படுக்கணும், இந்த சமையல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்.
ம் ம் ஆமாம்.
மத்தியானத்துக்கு எடுத்துக்கலாம். ம் சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?
சரி, ஓகே ஓகே, பாய்.
பாய்.